காலம் காலம் கரைந்து கொண்டே இருக்கிறது. காலம் நான்கு விதமாக சொல்லலாம். ஒன்று நிகழ்காலம், கடந்த காலம், வரும் காலம். இதற்கு அப்பாற்பட்டு ஒரு காலம் இருக்கிறது. அதுதான் நேரம். காலம் என்று சொல்வது அந்த நான்காவது தான் நேரம். எப்பொழுது இந்த நேரம் தொடங்கியது என்றால், ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ற 19ஆம் நூற்றாண்டு ஒரு விஞ்ஞானி சொல்கிறார், எப்பொழுது பிரபஞ்சம் தோன்றியதோ அன்றுதான் அந்த நேரம் தொடங்கியது என்கிறார். அது பெருவெடிப்பு கொள்கை எப்பொழுது நடந்ததோ அந்த நேரம் என்கிறார். அது சரி. நாமெல்லாம் ஒவ்வொரு சூரியனையும் அல்லது ஒவ்வொரு நாளையும் நான் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு வயது கூடிக்கொண்டே போகிறது. நமது வாழும் நாள் ஒவ்வொரு நாளாக குறைந்து கொண்டே போகிறது. அப்படியென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்கும் நாளை, இருக்கும் பொழுதை அதை உபயோகமாக, நமக்கு உபயோகமாக வாழ்நாள் முழுவதுமே மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக மற்றவர்களுடன் வாழ்வதுதான் இந்த காலத்தின் பெருமை. புத்தர் ஒரு முறை சொன்னதாக சொல்வார்கள் காலத்தை பற்றி. ஓடுகின்ற நதியில் ஒரு முறை கால் வைத்து திரும்பி அதே காலை வைக்கும் பொழுது அந்த தண்ணீரில் நீ காலை வைக்க முடியாது என்பதுதான் அது ஒரு தத்துவம். நேற்று சாப்பிட்டது செரிமானமாய்விட்டது, இன்று மறுபடியும் பசிக்கிறது. பசிக்கு நேரம் உண்டா? இந்த நேரம் என்று உண்டா? அது வயிற்றில் ஏற்படுகின்ற ஒரு ரசாயன மாற்றம். அமிலம் சுரக்கிறது. எப்பொழுது அமிலம் சுரக்கிறதோ அப்பொழுது சாப்பிட ஒரு எண்ணத்தை உண்டாக்குகிறது. இப்படித்தான் வாழ்க்கையே.
எனவே காலத்தை விரயம் செய்யாமல் எல்லோருக்கும் பயன்படும்படியாக செய்வதே ஒரு மனிதனின் கடமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.